Robo Shankar எழுதி வைத்த உயில், என் சொத்து இவருக்கே, படிச்சுட்டு கடுப்பான மருமகன் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பிரபல காமெடி நடிகரா இருக்கக்கூடிய Robo Shankar திடீர் மறைவுக்கு அப்புறமா அவருடைய உயில் பாத்தீங்கன்னா விவரம் வெளியா இருக்கு. இதை படிச்ச குடும்ப உறுப்பினர்கள் பெரும் அதிர்ச்சிக்கா இருக்காங்க. ஏன்னா குறிப்பா அவருடைய மருமகன் மிகவும் மன உளைச்சலா இருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொத்துக்கள் மூன்று பகுதியா பிரிச்சிருக்காங்க. எண்பது சதவீதம் மகளுக்கு, அதுக்கப்புறம் மருமகனுக்கு ஒதுக்கியிருக்காங்க. Robo Shankar மீதமுள்ள பாதியில மனைவிக்கு ஒரு பங்கு, மற்றொரு பங்கு ஏழை பிள்ளைகளுக்கு கல்வி அந்த மாதிரியான உதவிகளுக்குன்னு கொடுத்திருக்காங்க. அதாவது அவருடைய குடும்பம் ஏற்கனவே ரொம்ப துயரத்துல இருக்காங்க. உயிலை பார்க்கவும் ரொம்ப வருத்தப்படுறாங்களாம். நெருங்கிய வட்டங்களுடைய தகவல் படி உயில் படிச்சதுமே குடும்ப உறுப்பினர்கள் கண்ணீர்ல அதிர்ந்திருக்காங்க. இது எப்படி சாத்தியம், அவருடைய மனம் இவ்வளவு பெரியது அப்படின்னு நினைக்கவே இல்லைன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ரோபோ சங்கருடைய சொத்துக்கள், அவருடைய சொந்த வீடு, வங்கி கணக்கு, முதலீடு இது எல்லாத்தையுமே மூன்றா சமமா பிரிச்சு கொடுத்திருக்காரு. கடந்த இருபது ஆண்டுக்கு மேலா சொத்து சேர்த்து வர்றது மட்டும் இல்லாம அவருக்கு நிறைய பகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க. அவர் என்ன எப்படி நல்வழிப்படுத்தி வாழ்க்கையை மாத்திருக்காரோ அதே மாதிரி அவருக்கு இப்போ ஏதாவது உதவி தேவைப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பகுதி பாத்தீங்கன்னா மகள் இந்திரஜாவுக்கும் மருமகனுக்கும் எண்பது சதவீதம் சொத்து கொடுத்திருக்காங்க. குறிப்பா இது குடும்பத்துல இருக்க முக்கிய பகுதியா இருக்கு. இந்த அளவுக்கு பெரிய பங்கு எதிர்பாராத இருக்கிறதுனால மருமகன் குறிப்பா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. வட்டாரங்கள் தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க எதிர்காலத்தை பாதுகாக்கும் அப்படின்ட்டு ரோபோ சொல்லியிருக்காங்க. இதுவே குடும்பத்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. மருமகன் நடத்தக்கூடிய ஏழை குழந்தைகள் இல்லம் இது எல்லாத்துக்குமே பகுதியை ஒதுக்கியிருக்கனால அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா Robo Shankar அவருடைய சூழ்நிலை நிறைய இஎம்ஐ இருந்துச்சு. கழுத்துல இருக்க செயினை கூட அடமானம்லாம் வச்சுதான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் குட்டியான சேவிங்ஸ் அது குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக, அதுவும் சேவை செய்யறதுக்காகலாம் எடுத்து வச்சிருக்காருன்றது பெரிய விஷயம். ஏன்னா அந்த மூணு பவுன் சங்கிலியை வந்து அடமானம் வச்ச அந்த ஒரு நகையே வந்து நெருங்கிய வட்டங்கள் தான் திருப்பி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருடைய சொத்துக்கள், அவர் சம்பந்தப்பட்ட பொருட்களா இருக்கலாம், அதாவது அவர் சேர்த்து வச்சது அந்த பணமோ பொருளோன்றதை தாண்டி அவர் நிறைய முதலீடு காப்பீடெல்லாம் பண்ணியிருப்பார் இல்லையா, அந்த அனைத்துமே பாத்தீங்கன்னா கடைசி நிமிஷத்துல இப்போ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்திருக்கு. ஒரு கலைஞனுடைய உழைப்பு இந்த இடத்துல தெரியுதுன்னே சொல்லலாம். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.